Hello friends, welcome to Nila Creative Kolam. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக நான் இந்த அழகான கோலத்தை போட்டிருக்கேன். நடுவில் ஒரு பெரிய பூ டிசைனும் சுற்றி ஒரு ஆறு சங்கு இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் போட்டிருக்கேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த கோலம் நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு சென்டர் புள்ளியிலேருந்து அதை அந்த நடுவில் இருக்கிற புள்ளியை சுற்றி ஒரு ரவுண்டு போட்டுக்கிறேன். அது ஆறு புள்ளி வரும். அந்த ஆறு புள்ளியிலேருந்து இந்த மூணு புள்ளிக்கு நம்ம வளைச்சி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிறோம். அப்புறம் நடுவில் இந்த ரெண்டு புள்ளி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம பூ இதழுக்காக இந்த கோடு போட்டுக்கிறோம். இது வந்து பன்னெண்டு பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய பூ. இப்போது இந்த எண்டை வந்து வளைச்சி நம்ம பூ மாதிரி போட்டுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான கோலம்தான் இது. அதே மாதிரி சின்ன வாசல் இருக்கவங்க கூட இந்த கோலத்தை போடலாம். இது வந்து ஏழு புள்ளி நாலு வரிசையில் நிறுத்துகிற எடை எடை சந்து புள்ளி கோலம். ஏழு புள்ளி நாலில் நிறுத்தணும். இப்போது இந்த இதழ் உள்ளே வந்து நான் டபுள் கலர் கொடுத்துக்கிறேன். கீழே வந்து ஆரஞ்சு கொடுத்துக்கிட்டு மேலே வந்து பிங்க் கொடுக்குறேன். அப்போ வந்து இந்த கோலம் வந்து ரொம்ப அழகாக எடு எடுப்பாக இருந்துச்சு இந்த கலர் கொடுத்ததுனால. இதே மாதிரி நீங்கள் இந்த இதழுடைய பாதி அளவுக்கு மட்டும் இந்த ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கோங்க. நான் அது மாதிரி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு கலர் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போது இந்த பூவுடைய பாதிக்கே ஆரஞ்சு கலர் கொடுத்தாச்சு. ஒவ்வொரு இதழும் மேல் பக்கத்தில் நான் பிங்க் கலர் கொடுக்குறேன். இதே மாதிரி அழகாக கலர் கொடுத்துக்கோங்க. கோலம் போடுறதை விட இந்த கலர் கொடுக்குற டெக்னிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதில் இந்த கோலத்தில். இந்த கலர் கொடுக்கும்போது நேர் நேர் கோடாக கொடுங்க. அப்போ தான் வந்து அது அழகான இதழ் மாதிரியே ஒரு நேச்சுரல் எஃபெக்டில் இருக்கும். இதே மாதிரி இந்த எல்லா இதழுக்கும் கம்ப்ளீட் பண்ண பிறகு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ நடுவில் வந்து நான் எல்லோ கலர் கொடுத்துக்கிறேன்.
இந்த எல்லோ கலர் கொடுத்து முடித்த பிறகு நடுவில் வந்து அந்த மகரந்த மாதிரி நான் ப்ரௌன் கலரில் சின்ன சின்ன டாட்ஸ் வச்சுக்கிட்டேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோலம் வந்து ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இதழ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணால் நமக்கு ஒரு ரவுண்டு வரும். நம்ம கலர் பண்ணும்போது கோலப்பொடியெல்லாம் அந்த லைனில் விழுந்திருக்கும். அதனால் அந்த அவுட்லைன் எல்லாமே இன்னொரு தடவை நீங்கள் ஒயிட் கோலமாவில் போடும்போது தான் அது பிரைட்டாக இருக்கும். இப்போ இந்த எல்லா இதழ்களையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு வரும்போது ஒரு ரவுண்ட் டிசைன் வரும். நீங்கள் புள்ளி வை வைக்கும்போது கரெக்டான இடைவெளியில் வச்சிங்கன்னா இந்த கோலம் வந்து இந்த ரவுண்ட் டிசைன்லாம் கரெக்டாக வரும். இப்போது இந்த பூவுக்கும் அந்த ரவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ட்ரையாங்கிள் மாதிரியான இடத்துல நான் ப்ரௌன் கலர் கொடுத்துக்கிட்டேன். இப்போது வெளிப்பக்கம் ஆறு ஒ ஒரே ஒரு புள்ளி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு லைனில் ஆறு புள்ளி இருக்குது பாருங்கள். ரிமைனிங் அந்த இடத்துல இந்த மாதிரி சங்கு டிசைன் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டு போட்டு அதை வந்து ஒரு இதழ் மாதிரி மேலே இழுத்து விட்டிங்கன்னா இந்த சங்கு டிசைன் வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ஒரு பூ இதழ் மாதிரி நம்ம தாமரைப்பூக்கு போடுற மாதிரியான ஒரு டிசைன் போட்டிருக்கேன். ஒவ்வொரு புள்ளி இருக்கிற இடத்துலையும் இந்த சங்கு போட்டிங்கன்னா கரெக்டான கேப்பில் இந்த ஆறு சங்கும் வந்துடும். அந்த புள்ளி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த சங்கு கோலத்தை போடணும், சங்கு டிசைனை போடணும். இப்போது இந்த சங்கு இதழ் மாதிரி இருக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் டார்க் பிங்க் கலர் கொடுத்துக்கிறேன். நடுவில் சங்குக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லா சங்குக்கும் கலர் கொடுத்த பிறகு பாருங்கள் இந்த கோலம் எப்படி இருக்குன்னு. இப்போவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த ரெண்டு சங்குக்கும் இடையில வந்து இருக்கிற கேப்பை வந்து நான் ரெண்டு லைன் போட்டுக்கிறேன். இதை கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு ரவுண்டு மாதிரி வரும். இந்த ரவுண்டோடைய இன்னொரு ரெண்டு அவுட்லைன் போட்ட மாதிரியான ஒரு டிசைன் கிடைக்கும். இப்போது இந்த கோட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நான் ஒரு புள்ளி வச்சு இதில் சின்ன சின்ன டெக்கரேஷன் பண்ணும்போது இந்த கோலம் அழகாக இருக்கும். இதே மாதிரி மூணு டாட் வச்சு அது அந்த ஸ்ட்ரெயிட் கோடாக அந்த இதில் போய் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த ஒவ்வொரு கேப்லேயும் இந்த மாதிரி ஒரு மூணு டாட் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பக்கமும் நம்ம போட்டுட்டோம்னா இந்த கோலம் கம்ப்ளீட் ஆகிடும். கோலம் போட்டு முடித்த பிறகு ரொம்பவே அழகாக இருந்தது. உங்களுக்கும் இந்த கோலம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய இந்த டிசைன் கோலம் டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகான வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல் சங்கு கோலம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அழகான இன்னொரு கோலத்தோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.